அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் குணநலன்கள் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றிய சில குறிப்புகளை பார்ப்போம். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானின் மூன்று நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரமாகும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் மீன ராசியில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு முழு நட்சத்திரமாக கருதப்படுகிறது. மீன ராசி குருவினுடைய வீடு. ஆக இந்த சனி பகவானினுடைய நட்சத்திரம் குரு பகவானினுடைய மீன ராசியில் தங்கி இருந்தால் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி நாம் விலாவரியாக பார்ப்போம். இப்போ சனி பகவான் என்பது நேர்மை கூறிய கிரகம். குரு பகவான் என்பது அறிவுக்கு காரகமான கிரகமாக விளங்குகிறார். ஆக இந்த நேர்மையும் அறிவும் சேரும் இடங்களில் கண்டிப்பாக ஒரு ஆர்கியூமெண்ட்டு, ஒரு விவாதங்கள், ஒரு நல்ல விவாதங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அந்த வகையில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சில அறிவுபூர்வமான ஆர்குமெண்ட்ஸை எதிர்பார்ப்பார்கள், வேறு ஒன்றும் இல்லை. மேலும் இவர்கள் வந்து ரொம்ப டாக்ட்ஃபுல்லாக, கரெக்டாக, சரியாக, அதாவது அடித்தா அடிச்ச அடி தப்பாதுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரியான ஒரு திறமை கண்டிப்பாக இவர்களுக்கு நிச்சயம் உண்டு. மேலும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல நண்பர்களும் இருப்பார்கள், அதே நேரத்தில் தீய நண்பர்களும் கண்டிப்பாக இருப்பார்கள். இவர்களுக்கு உடல் முழுக்க ரோமங்கள், இவருடைய அங்க அடையாளங்களை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ரோமம், உடல் முழுக்க ரோமங்கள் இருக்கும். மார்பு, கை எல்லா இடத்துலையும் ரோமங்கள் முளைத்து இருக்கும். இவர்களுக்கு படிப்பில் ஆவரேஜ் படிப்பாக இருந்தாலும் பட் ஜென்ரல் அவேர்னஸ் என்று சொல்கிறோமே, அது வந்து இவர்களுக்கு கண்டிப்பாக கூட தான் இருக்கும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பித்து விட்டால் கண்டிப்பாக அந்த காரியம் முடியும் வரை அதை ஃபாலோ பண்ணி கொண்டு இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த லாகிரி வஸ்துக்களில் கொஞ்சம் ஒரு அபரிமிதமான ஈடுபாடு உண்டு. ஒரு சிலர் தாம்பூல பிரியர்களாக இருப்பார்கள், ஒரு சிலர் வேற புகைப்பிடிக்கும் பழக்கம் இருப்பவர்களாகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காதுகள் வந்து விரிந்து இருக்கும், மார்பு வந்து அகன்று இருக்கும். இதுவே அவர்களுடைய ஒரு அங்க லட்சணங்களாக இருக்கும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கடும் உழைப்பாளிகள். எடுத்த காரியங்களை வெற்றி செவ்வனே முடிக்கிற வரைக்கும் உழைச்சு கொண்டே இருப்பார்கள். Both mentally as well as physically, both sides they are working together. இந்த நட்சத்திரம் கணங்களில் பார்த்தோம்னா மனுஷகணம், தேவகணம், ராட்சச கணம்னு வரிசை இருக்கு இல்லைங்களா? அந்த வரிசையில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மனுஷ கணத்தை சேர்ந்தவர்கள். மனுஷ கணம்னா உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த மூன்று குணங்களையும் இணைந்து இருப்பவர்கள் தான் மனுஷ குணம், மனுஷ கணமாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரம் ஒரு பெண் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. மேலும் இது இதனுடைய விலங்காக வரக்கூடியது பசுவாக வருகிற வருகிறது. அதனால்தான் என்னவோ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் காமதேனுவே இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்ததாக புராண வரலாறுகள் கூறுகிறது. இப்போ நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம் காமதேனுவையும் இங்கே பக்கத்திலே இருந்து உங்களுக்காக இந்த வீடியோ இந்த ஸ்பெஷலாக இங்கே காமதேனுவை கூட வைத்து கொண்டு எடுத்திருக்கிறோம். மேலும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் விருட்சமாக கருதப்படுவது வேம்பு மரம் என்கிறார்கள். இதற்குரிய பட்சியாக பறவையாக இருக்கக்கூடியது கோட்டான் பறவை அப்படின்னு ஒரு பறவை இருக்கு. அந்த கோட்டான் பறவையை சொல்கிறார்கள். மேலும் இந்த நட்சத்திரத்திற்கு உரிய கஷேத்திரமாக வழிபாட்டு ஸ்தலமாக இருக்கக்கூடியது புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு அருகில் தீவத்தூர் என்கின்ற ஊரில் உள்ள சகஸ்வர லட்சுமி ஈஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய பரிகார ஸ்தலமாகவோ ஸ்தலம் நட்சத்திர ஸ்தலமாக கருதப்படுகிறது. என்னுடைய கருத்து என்னவென்றால், அவரவர்கள் அந்த ஊருக்கு போகும்போது போய்க்கலாம், அது வரைக்கும் அவரவர்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலையே அங்கங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரரையே அவரவர்களுடைய நட்சத்திர ஸ்தலமாக பாவித்து அந்த ஈஸ்வரரை வழிபாட்டு வந்தால் கண்டிப்பாக முழு பலனை நாம் அடைய முடியும் என்பது என்னுடைய கருத்தாக இங்கு நான் பதிவிடுகிறேன். மேலும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் தசையாக வரக்கூடியது சனி மகா தசையாகும். இவர்களுக்கு புதன் மகாதசை புதன் புத்தி, சுக்கிர மகாதசை சுக்கிர புத்திகள், சந்திர மகாதசை சந்திர புத்திகள், ராகு மகாதசை ராகு புத்திகள், குரு மகாதசை குரு புக்திகள் போன்றவை அதிக நற்பலன்களை வழங்க காத்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த இந்த கிரகங்களுடைய கிரகங்கள் அவரவர்களுடைய லக்னத்திற்கு யோகாதிபதிகளாக வந்துவிட்டால் இரட்டிப்பான பலனை இவர்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். மேலும் இந்த நட்சத்திரத்திற்கு வசிய நட்சத்திரமாக கருதப்படுவது உத்தரம் நட்சத்திரம் என்கின்ற ஒரு நட்சத்திரமாகும். இந்த உத்தர நட்சத்திரம் வசிய நட்சத்திரம், உத்திரட்டாதிக்கு வசிய நட்சத்திரமாக இந்த உத்தரம் கருதப்படுகிறது. மேலும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு ஆளுமை திறமை உள்ளவர்கள், மற்றவர்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கேபபிலிட்டியை உள்ளவர்களாக விளங்குகிறார்கள்.
உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொறுமையும் சாந்தமும் வடிவமாக கண்டிப்பாக இருந்து எதையும் சாதிக்கும் ஆற்றலை பெறுகிறார்கள். உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய வேலையில் கண்ணும் கருத்துமாகவும் தன்னுடைய குடும்பத்தினர் மீது, முக்கியமாக மனைவியின் மீதோ கணவன் மீதோ அதிக அக்கறை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். உத்திரட்டாதி நாலாம் பாதத்தில் இருப்பவர்கள் உலக ரகசியங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றலை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆக இந்த ஒவ்வொரு பாதத்திலும் ஒவ்வொரு குவாலிட்டிஸ் வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் விளங்குகிறது. மேலும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு மாதத்துக்கு இருபத்தேழு நட்சத்திரங்கள் ஒன்று பை ஒன்னாக வருது இல்லைங்களா? அதில் எந்தெந்த நட்சத்திரங்களில் அவர்களுடைய புதிய காரியங்கள் செய்தால் கண்டிப்பாக வெற்றி அடையும் என்பதை நாம் இப்போ பார்ப்போம். இப்போது அவர்கள் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ரேவதி நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரங்களில் எந்த காரியங்கள் செய்தாலும் வெற்றியை அடையும், சம்பத்துக்கள் பெருகும். அதே போல தான் இந்த பரணி நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், பூரம் நட்சத்திரத்திலையும் அதே போல ரோகிணி நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரங்களிலும், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திர கால நேரங்களிலும், அதே மாதிரி விஷாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரங்களும் ஆக இந்த பதினஞ்சு நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் இவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமாகவும் வெற்றி அடையவும் சம்பத்துக்கள் அதிகமாகவும் சந்தோஷங்களை அதிகம் தருவதாகவும் கண்டிப்பாக அமைகிறது. மேலும் இந்த நட்சத்திரத்தில் இந்த நட்சத்திர உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தாலே காமதேனுவின் ஒரு பெரிய கடாட்சம் அவர்களுக்கு ஒன்று வந்து வந்து விடுகிறது. காமதேனு என்பது என்ன? கேட்டதை கொடுக்கும், வயிறார சாப்பாடு மூன்று வேளையும் கிடைக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் விளங்குகிறது. ஆக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மூன்று சாப்பா மூன்று வேளையும் சாப்பாடு கிடைப்பது மட்டுமல்ல, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை நம் கூட வைத்திருந்தாலே நமக்கும் சாப்பாடு கிடைச்சிவிடும். அப்படியாப்பட்ட ஒரு பெருமை மிகுந்த நட்சத்திரமாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் விளங்குகிறது. மேலும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒரு காமதேனுவே உப இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததாக புராண வரலாறு கூறுவதால் இந்த காமதேனுவை நீங்கள் நாம் இங்கிருந்து தரிசித்துக் கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, நமது AstroBalaVellore யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.